நானூற்றி இருபதா? நானூற்றி இருபது
நானூற்றி இருபது ரூபாய்க்கு போயிருக்கு கிலோ.
பத்து கிலோ பத்து கிலோ போட்டு அறுபதா அறுபதா எழுபதா நூற்றி எழுபதா
ஆயிரத்தி ஐம்பது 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 ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது.
பாருங்க, கிலோ ஆயிரத்தி ஐம்பது ரூபாயா? என்ன மீன் இது இவ்வளவு பெருசா இருக்கு? அப்பா
எழுபதா எழுபதா நூற்றி எழுபதா பால அங்க கொடுப்போம். நூற்றி எழுபது
நண்டு நண்டு
ரெண்டு ரெண்டாயிரம் ரூபானா ஆயிரத்தி இரநூறுவா போடலாம்.
ஆயிரத்தி எண்ணூறு ரூபா கிலோ. இருந்த ரெண்டு கூடி குறைஞ்சிருக்கா? அப்படியே ஒரே விலை இல்லானா?
நேற்று மீன் வந்து இன்றைக்கு மீன் வரவே இல்லை.
இல்லை, வரவே இல்லை.
நார்மலாக போகுது. ஏதோ உள்ள ஊட்டியில் பெத்தனாங்க, ஏதோ சாப்பிடணுன்றபடியாக கஷ்டமோ துன்பமோ இதுக்குள்ள வந்து உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எங்களை இருக்கு.
இந்த கொடி கனவாயோ கடவிரால். ஹாய் ஹலோ வணக்கம். இன்னொரு காணொலி வாயிலாக சந்திக்கிறதுல உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. நான் இன்றைக்கு நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் பண்ணை பண்ணை அதாவது இதுல பாத்தீங்கன்னா முற்றவெளி மைதானம் இருக்குது. இந்த மைதானத்துக்கு முன்னுக்கு தான் நான் இப்ப காய்ச்சி கொண்டிருக்கிறேன். எதுக்காக இன்றைக்கு வந்துருக்கேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முற்றவெளி மைதானத்துக்கு முன்னுக்கே வந்து யாழ்ப்பாண பொது சந்தை இருக்குது. இந்த சந்தையில வந்து அதிகமா வந்து நான் மீன்கள் வந்து மலிவாக வாங்கலாம்னு சொல்லுவாங்க. அதை விட இந்த சந்தையிலேயே வந்து கூறல் முறையிலையும் வந்து மீன்கள் எல்லாமே வந்து ஏலம் கேட்டு வாங்குவாங்க. அதனால நான் இன்றைக்கு வந்து இன்றைய நிலவரப்படி இந்த மீன்கள் எல்லாமே வந்து என்னென்ன விலைகள்ல விற்குதுன்றதை வந்து உங்களுக்கு வந்து காட்டலாம்னு சொல்லி தான் இந்த இன்றைக்கு வந்துக்கிறேன். நான் யாழ்ப்பாணம் பண்ணைக்கு வந்து இந்த மீன் சந்தைக்கு வந்து நான் பாரதம் வந்து இன்றைக்கு தான் முதலாவது மற்ற மற்ற மீன் சந்தைகளே போயிருக்கிறேன். அதனால அந்த மீன் சந்தைக்கு அருகாமையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல ம ஆட்டிறைச்சி கடைகள் எல்லாம் இருக்குது. அதனால இன்றைக்கு ஆட்டிறைச்சி விலைகளை நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். யாராவது உங்க சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இப்போ நான் போடுற காணொலி எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மேற்கொண்டு சொல்லிக்கொள்றேன். அதோட நாங்கள் வாங்க இப்போ காணொலிக்குள்ள போகலாம். இதில் பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா முற்றவெளி மைதானம் இருக்குது. இந்த முற்றவெளி மைதானத்துக்கு அப்படியே முன்னுக்கு பாருங்க எவ்வளோ கடைகள் இருக்குன்னு பாருங்க. இதில் நிறைய ஆட்டிறைச்சி கடைகள் இருக்குது பாருங்க. பாய், மட்டன் சோப், நிறைய ஆட்டிறைச்சி கடைகள் இருக்குது. அடுக்கடுக்காக அப்படியே ஆட்டிறைச்சியாக இருக்கு பாருங்க. அதுகளை விலையும் வந்து காட்டிக்கொள்கிறேன் நான் உங்களுக்கு. நாங்கள் முதலாவதாக வந்து மீன் சந்தைக்குள்ள போவோம். இல்லை பாருங்க, இதில் வந்து மீன்கள் எல்லாமே வந்து இந்த பாருங்க கூலர் பெட்டிகளில் வானங்களில் கொண்டு வெளி இடங்கள்ல இருந்து வாங்கி கொண்டு வந்து பெட்டி கொண்டு வந்து பாருங்க, இதில் விற்க விற்கிறதுக்காக கொண்டு வந்துருக்காங்க. இல்லை பாருங்க, சந்தையே அப்படியே பரபரப்பாக இருக்கு பாருங்க. இப்போ இது கூரல் மீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அறுபதா அறுபதா எழுபதா நூற்றி எழுபதா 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 நூற்றி எழுபதா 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 நூற்றி எழுபதா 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 நூற்றி எழுபதா நூற்றி எழுபதா நூற்றி எழுபதா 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 நூற்றி எழுபதா பால அங்க கொடுப்போம்.
கிலோவா? அதான் எவ்வளோ கிலோ? நூற்றி எழுபது ரூபா.
நூற்றி எழுபது
நூற்றி எழுபது ரூபா ஒரு கிலோ. நூற்றி எழுபது ரூபா. என்ன இவ்வளோ வச்சு இதில் இருக்கு? பதினஞ்சு கிலோ இருக்கு. என்ன என்ன மீன் இது? கோயில். என்ன அதுவும் மேலும் கூட போறாங்களா?
அது கிலோ தொள்ளாயிரம்.
இல்லை அதுவும் கூட போறாங்களா?
அது கிலோ தொள்ளாயிரம்.
ஆ ரைட். கிலோ தொள்ளாயிரம் ரூபா. ஆமா, பாருங்க,
அண்ணன் ரைட்.
கிலோ தொள்ளாயிரம் இது. ஆ
பன்னெண்டு கிலோ பன்னெண்டு கிலோ நூற்றி எழுபது.
பன்னெண்டு கிலோ இருக்கு. அடுத்த
அவரை கொண்டு போட்டு அவரை அள்ளி கொண்டு போட்டு எங்க என்னத்துக்கு இருக்கிறீங்க?
அடுத்த கோயில் மீன் கூட போறாங்க. ரெண்டு அடுத்ததும் கோயில் அண்ணனே திரளியா?
அது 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 அதான் கோயில்.
என்ன ரெண்டு ஒரே மாதிரி தான் கிடக்கு.
முன்னூறா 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 ஐம்பதா முன்னூற்றி ஐம்பதா முன்னூற்றி ஐம்பதா முன்னூற்றி ஐம்பதா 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 முன்னூற்றி ஐம்பது அறுபதா அறுபதா நானூறா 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 நானூ பத்தா நானூற்றி பத்தா நானூற்றி அழிவில்லை பத்து ரூபா இருபதா நானூற்றி இருபதா நானூற்றி இருபது விட்டு
ரெண்டு ஒரே மாதிரி தான் கிடக்கு. ஆ ஆ பாக்க ரெண்டு ஒரே மாதிரி கிடக்கு. நானூத்தி இருபது ரூபாய்க்கு போயிருக்கு கிலோ.
பாருங்க, ஒன்று தான் கூறலாம். ஓ பத்து கிலோ பத்து கிலோ போட்டு மிச்சத்தை அங்க பாருங்க, ஐநூறு கிலோ பிரதர் பிரதர்
ஓகே, நாங்கள் அப்படியே அங்கால போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் கூடி கொண்டிருக்காங்க பாருங்க. அதுல பாருங்க எவ்வளவு நண்டு எல்லாம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. நீலக்கால் நண்டு, பெரிய நண்டு. அப்பா இங்கால பாருங்க எவ்வளவு நண்டு. நண்டு
அந்த ரெண்டாயிரம் ரூபானா ஆயிரத்தி இரநூறுவா போடலாம்.
ஆயிரத்தி எண்ணூறு ரூபா கிலோ. இறால் என்ன பெரிய இறால் என்ன எவ்வளவு இறால்?
ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு. கனவா ரெண்டாயிரம்.
கனவா ரெண்டாயிரம்.
எல்லாம் ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் இப்படித்தான் போகுது. என்ன மாதிரி ரெண்டு விலையில எப்படி போகுது?
மீன் கோயிலாம் போகணும்னு மறைச்சிருக்காங்க.
போவோம்னா வேண்டாம் சூறாவளி, அதனால என்ன? ஆ நேற்று நேற்றைக்கு இருந்த ரெண்டு கூடி குறைஞ்சிருக்கா? அப்படியே ஒரே விலை இல்லானா?
நேற்று மீன் வந்து இன்றைக்கு மீன் வரவே இல்லை.
இல்லை வரவே இல்லை. அப்ப விலை கொஞ்சம் என்ன?
எல்லாம் முதல் நாள் மீனை தான் வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ரைட்.
இந்தியா மீன் இல்லை.
உடன் மீன் இல்லைண்டா இப்ப ஓகே.
கடல்லே மீன் இல்லை.
பன்னெண்டு கடல்ல இல்ல.
கடல்லே மீன் இல்லை. மீன் வந்து நான் வரல. மீன் தான் நான் தொழிலாளி கஷ்டம்.
அது சரி, ஒரு நாள் பிடிச்சதை நான் வசதிக்கு பார்க்கலாம்.
ஆமாம், பருவ காற்று வந்து ரெண்டு நாள் அடிச்சு அந்த அந்த காற்றுக்கு வரும் பிள்ளைகள் தொழில் போகிறது குறை, குடிபாடுகள் குறை.
ஆ ஒரு தடவை போகலையாப்பா? குறை வேணாம், பயணத்துல போக மாட்டாங்க என்ன?
ஆமாம்.
சரி இப்ப பாருங்க, இறால் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா, நண்டு வந்து ரெண்டாயிரம் ரூபா, கணவாய் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா, அப்படிதான் விலைகள் போய் கொண்டிருக்குது. இங்க பாருங்க, ஐயா மேல குட்டி குட்டி மீன் எல்லாம் வச்சு வித்து கொண்டிருக்காரு. இங்கே வந்து சின்ன சின்னதா வியாபாரிகள் இருக்கிறாங்க. எவ்வளோ அவங்களோட நண்டு?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. நல்ல பெரிய நண்டா கிடக்கு, பரவாயில்ல.
ஓ ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. ஆ, எவ்வளோ பாரு? எவ்வளோ?
ஆறு ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறுரூவா.
ஓ
இது விள மீன் என்ன?
விளமீன்
விள மீன் எவ்வளோ?
விளமீன் ஆயிரம்.
ஆயிரம் ரூபா விள மீன். சரி, ஓகே. இது என்ன மீன்? இது காயல் மீனா?
கயல்
காயல் எவ்வளோ? என்ன விலை?
கயல் கிலோ ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. நேற்று இருந்த விட எல்லாம் கூடி குறைஞ்சிருக்கா? ஒரே ஒரே விலை தானே?
இன்றைக்கு கொஞ்சம் விலை விலை மீன்கள் கொஞ்சம் வரதில்லை.
இன்றைய கொஞ்சம் பில்லு என்ன? மீன் பிடிக்க போயிடலாம் என்ன?
சரியான காத்துகளால் மீன்கள் கொஞ்சம் இல்லை ஆகுது.
சரி சரி. உங்களோட பிசினஸ் எப்படி போகுது? பரவாயில்லையா?
இப்போ நார்மலாக போது ஏதோ உள்ள ஊட்டியில் பெற்றினாங்க, ஏதோ சாப்பிடணுன்றபடியாக கஷ்டமோ துன்பமோ இதுக்குள்ள வந்து உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எங்களை இருக்கு.
இந்த இங்கே வந்து நீங்கள் வியாபாரம் பண்றீங்கடா, உங்களுக்கு என்ன மாதிரி இந்த இடத்துக்கு நீங்க வாடகை ஒரு நாள் கட்டணுமா?
ஓ இது வந்து ஒரு இது வந்து ஒரு அரசாங்கத்தால் வந்து இது வந்து அந்த கான்ட்ராக்ட் வந்து ஏலத்தில் போகிறது.
ஓகே.
ஒவ்வொரு ஆக்களும் வந்து போட்டியாக போட்டு எடுத்து அந்த சந்தையை வந்து இருக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு நாங்கள் இதில் கொடுக்குறது வந்தால் அவங்களுக்கு வரி காசு நாங்கள் கொடுக்குறது.
ஆ, ரைட் ரைட் ரைட். இது நீங்க வந்து குத்தகைக்கு இருக்கிறீங்க.
அவங்களுக்கு ஒரு கல் கல்லு கூரை இது வந்து குத்தகை எடுத்து எண்ணூறுவா குத்தகை எடுத்து இப்போ நாங்கள் வந்து அதுக்கு வந்து வியாபாரம் செய்வோம்.
ஆ, ஒரு ஆள் ஃபுல்லா எடுப்பாரு குத்தகைக்கு, அப்புறம் நீங்க அதை வந்து உங்களுக்கு தருவாரு என்ன?
ஆ எங்களுக்காக இருந்தால் நாங்கள் வந்து அதில் வந்து வியாபாரம் செய்வோம்.
என்ன வருஷ வருஷம் கட்டுறதா நீங்களா? அப்படி மாதம் மாதம்
இல்லை வருஷம் வருஷம் இல்லை, நாங்கள் ஒரு நாளும் அவங்களுக்கு நாள் கூலி வந்து கொடுத்தே ஆகணும். அவங்களுக்கு வந்து கல்லு காசு வந்து ஒரு நாளும் நாங்கள் வந்து கொடுப்போம்.
ஒவ்வொரு நாளும் கொடுக்குறது? ஆ, ரைட். இப்ப வந்த வாட்டியும் அப்படிதானா?
ஓ ஒரு இடத்துக்கு ஒரு கல்லுக்கு ஏற்ற வசதியை பொறுத்து இதுலேருந்து இவ்வளோ வரைக்கும் முந்நூறுரூவா அங்கால ஒரு வசதியை பொறுத்து.
ஆ, இல்ல நீ இப்ப ஒரு நாளைக்கு வந்து ஏழாவது வந்து நீங்க லீவ் எடுத்துட்டீங்க.
ஆ
லீவ் எடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்க கட்டி தானே ஆகணுமா?
ஓ அந்த இடத்த நாங்கள் கொடுத்து தான் அரைவாசி காசு கட்டியே ஆகணும். ஏன்னா அவங்களும் வந்து ஏலத்தில் விட்ட சந்தை தானே.
ஆ, ஓகே ஓகே,
அப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு அரைவாசி காசு கட்டி தான் ஆகும்.
ரைட் ரைட். சரி அண்ணா, ஓகே. அண்ணா மடியா காய்ச்சாரு. இதுல பாருங்க, குட்டி குட்டி திருக்க மீன் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, குட்டி குட்டி திருக்க மீன் எல்லாம் இருக்கு. ஆ, குட்டியா கிடக்கு. எங்காலையும் கொஞ்சம் சின்ன சின்னதா அண்ணா ராவோட வச்சு கொடுக்குறாரு. நீங்க என்ன மீன் வெட்டுறதா? ஆ, இங்கால பாத்தீங்கன்னா மீன் எல்லாம் வச்சு வெட்டி கொண்டிருக்கணும் பாருங்க. என்ன மீன் அண்ணா இது? இவ்வளவு பெரிய மீனா இருக்கு.
கடவிரா கடவிரா
ஆ, கடவிராலா? ஆ, என்னத்துக்கு நல்லா இருக்கும் இது?
குழம்புக்கு நல்லா இருக்கும், பொரிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
இல்ல குழம்புக்கு இப்ப பொரிக்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் கேக்குறேன். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் தானே.
இதை சாப்பிட சொல்லுங்க காரம் கடகாரம்
ஆ, இதுதான் நான் இருக்கிறதுக்கு நல்ல மீன். அப்படியா? அப்படி
பெரிய பெரிய தூரம்
கொடி கனவாயோ?
கடவிரா.
கடவிரால். ஆமா, நல்ல பெரிய பீஸ் தான் இது.
மொத்தம் அப்புறம் ஆ சரி.
எத்தனை கிலோ இருக்கும் போல ஒரு மீன்?
இது ரெண்டும் இருபத்தி ரெண்டு கிலோ.
ரெண்டும் இருபத்தி ரெண்டு கிலோ. எவ்வளோக்கு ரெண்டு மீன்?
பத்து கிலோ.
ஆ, எவ்வளோக்கு வேண்டீங்க?
கிலோ ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு ரூபா. நீங்கள் என்ன வேண்டி கடைக்கு கொண்டு வரீங்களா?
அந்த விற்கிறோம்.
சந்தைக்கு விற்கிறதுக்கா? நீங்கள் வட்டி கொண்டு விற்கிறது. Right right right. Okay. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோவா அந்த மீன்கள் எல்லாமே வந்து விரையிலையா. யாழ்ப்பாண சந்தை கொஞ்சம் இன்றைக்கு வரிச்சோடி போய் தான் கிடக்குது. இங்கெல்லாம் பாருங்க, நிறைய பேர மீன் எல்லாம் இருக்குது. பாருங்க, கூட இடம் எல்லாம் வந்து வரிச்சோடி போய் கிடக்குது.
ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, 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 ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, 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 ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது.
பாருங்க, கிலோ ஆயிரத்தி ஐம்பது ரூபாயா பாறை மீன்.
என்ன ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பது, என்ன வழியா போட்டுருவோம். ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது. ஏய் ஏய் சார்,
ஆயிரத்தி ஐம்பது ரூபா கிலோ நிக்குதா? என்ன எவ்வளோ? ஒரு கிலோ என்ன? ஒரு ஒரு கிலோ ஆயிரத்தி ஐம்பது ரூபா என்ன? எத்தனை கிலோ வரும்?
அஞ்சு கிலோ
அஞ்சு கிலோ வரும் என்ன? வேற இந்தியாவில் நிறைய மீன் எல்லாம் இருக்கு. பாருங்க, ஐஸ்ல போட்டு வச்சுக்காங்க. என்ன மீன் இது இவ்வளவு பெருசா இருக்கு? அப்பா, இந்த பெரிய கீழே கொண்டு வருது. என்ன மீன் இது?
கிலோ.
சீலா. அப்பா, இது இருக்குமா ஒரு பத்து கிலோ இருக்கும் என்ன?
அன்னைக்கு போதும்.
பாருங்க, இந்த மீன் நறுக்க போறாங்க. எத்தனை கிலோ பாருங்க. பன்னெண்டு கிலோ,
மூன்றரை பதிமூன்றரை
பதிமூன்று பதிமூன்றரை கிலோ நிக்குது. ஓகே, பதிமூன்றரை கிலோ நிக்குது பாருங்க.
மலேசியா.
பதிமூவாயிரம் ரூபாய் கிட்ட வரும் நினைக்கிறேன் இந்த மீன். இந்த பெரிய ஒரு படி. ஆமா, ஒட்டிய பிய போகுது. எவ்வளோ நான் அது போக முடிய? ஆனா பதினாலாயிரத்தி ரூபாய் பண்ணிக்கிறீங்க.
பதினாலாயிரத்தி
நீங்க பண்ணிக்கிறீங்களா? இது எங்க கொண்டு விற்கிறது? ஓகே இல்லை. ஆ ரைட் ரைட்.
என்ன போயிருந்தது?
பதினாலாயிரம் ரூபாய் பண்ணிக்க. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பண்ணிக்க என்ன? ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோ. சரி சரி. நீங்கள பாருங்க, நிறைய ஆட்டிறைச்சி கடை கடையெல்லாம் இருக்குது. அண்ணா எவ்வளோ அண்ணா ஆடு கிலோ?
மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ. எப்பவுமே ஒரே விலை இருக்குமா இல்லாட்டி கூட்டி குறையுமா ஆடு?
ஒன்று ஒரு வருஷத்துக்கிட்ட அதே விலை தான் நிற்கிது.
ஒரு வருஷத்துக்கு ஒரே விலை தான் இருக்குது. ஆடுல வந்து நல்ல இறைச்சி அப்படின்னு இருக்கா? நல்ல இறைச்சி என்ன கண்டுபிடிக்க அப்படின்னு இருக்கா? செம்மறி ஆடு உங்களோட ஊர் ஆடுன்னு சொல்லுவாங்க தானே, ஒவ்வொரு
அதில் அடுத்த புறம் ஒன்றும் கண்டுபிடிக்க இயலாது.
அடுத்த ஊர் கண்டுபிடிக்கல.
நல்ல இறைச்சின்னா இப்போ சவு துப்புரவு க்ளீனாக இருந்தால் அது நல்ல இறைச்சி.
சௌகரியம் நல்லா இருக்கும்.
சப்பி இப்படி போட்டு அடிச்சு கொடுப்பாங்க, அதெல்லாம் சவு.
இப்போ இது என்ன பங்கண்டைக்குள்ள வந்து நீங்க எல்லா பாகங்களையும் இருந்து பார்ட்ஸ் பார்ட்ஸுக்கு ஒரு பங்குக்கு வருமா அப்படி?
பங்குன்னு சொல்லக்குள்ள எப்படி தானே ஒரு கிலோ பங்குக்கு எல்லா பங்குலேயும் பங்கு துண்டு வந்து போடலாது, பிரிக்கலாது.
ஓகே.
ஈரல் மாங்காய் தான் மெயினாக பங்குக்கு எதிர்பார்க்குறேன்.
ஆ இப்போ நாங்கள் கேட்குறோம்னா ஒரு கிலோண்டா அதுக்கு கால் துண்டு, இந்த நெஞ்சு துண்டு அப்படி எல்லாம் கல எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும்.
எல்லாம் வரும், எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
ஒரு கிலோ மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம் ஆறு மணி.
நீங்கள் ஆடு மட்டும் தான் விற்கிறது என்ன? சரி என்ன இங்கே பாருங்க, இந்த நெட்டுக்கு அப்படியே நிறைய ஆட்டிறைச்சி கடைகள் இருக்குது. ஒரு கிலோ ஆடு வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவாய் கொடுக்குறாங்க. இல்லை பாருங்க, அண்ணாக்களை வச்சு விற்று கணிக்கிறாங்க.
க்ளீனாக தரலாம்.
எவ்வளோ ஆடு? மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. கிட்டத்தட்ட எல்லா இடமும் ஒரே விலை என்ன?
ஒரே வேலை, எல்லா இடம் ஒரே வேலை.
ஓகே, இங்க பாருங்க கொழுப்பை பாருங்க அப்படி இருக்கு கொழுப்பு. இந்த கொழுப்பு தான் ஆடுலேயே வந்து டேஸ்டா இருக்கு. இந்த கொழுப்பு இதான் நெஞ்சு பகுதி பாருங்க. சூப்பர். இங்காலையும் இருக்கு ஆடு. எல்லாருக்கும் வாங்கல, உரிச்சு போட்டு தொங்க போட்டுட்டாங்க. எல்லாரும் ஒரே விலை தானே? மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா இல்ல? சரி சரி. ஓகே, பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மீன்கள் வந்து வரத்து குறைவாமேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூறாவளிக்கான அச்சுறுத்தல் வந்து கொடுத்துருக்காங்க. மீனவர்களை வந்து கடலுக்கு போக வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அதிகளவான மீனவர்கள் வந்து கடலுக்கு போகையில் இப்போ இரண்டு நாட்கள் மூன்று நாளைக்கு முதல் பிடிக்க மீன்களை தான் வந்து ஐஸில் இருக்கிற மீன்களை தான் வந்து எடுத்து கொண்டு வந்து விற்கிறாங்க. அதை விட இன்றைக்கு கொஞ்சம் விலைகள் வந்து கூடி இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்டா இப்போ மீன்கள் வந்து ஒவ்வொரு நாளும் உடனுடனே பிடிச்சி கொண்டு வர மீன்கள் அதிகமாக வரைக்குள்ள வந்து விலைகள் குறைவாக இருக்கும். ஆனால் இப்போ மீன்கள் பிடிபடையில் இன்றைக்குள்ள வந்து இருக்கிற மீனுக்கு வந்து அதிகமாக ஒரு இருநூறுவா முந்நூறுவா என்று கிலோவுக்கு வந்து கூடுதலாக வந்து விற்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆட்டிறைச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. எந்த கடையில் கேட்டாலும் வந்து ஆட்டிறைச்சி மூவாயிரத்தி அஞ்சூறுவாய் தான் கொடுக்குறாங்க. விலையில் நிலவரங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. இது வந்து பண்ணை, யாழ்ப்பாணம் பண்ணை மீன் சந்தையினுடைய இன்றைய நிலவரம். இன்றைய நிலவரத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னொரு காணொலி சந்திப்போம். பாய்.